வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 BHK duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர் பக்கத்தில் பன்னீர்மடையில் அமைஞ்சிருக்குதுங்க. துடியலூர் மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 2 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1600ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் 21க்கு 39ங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 10 மாதம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 70 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.